மாஸ்டர், இப்போ வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அப்போல் வந்து பிடிக்கணும்னு சொல்றாங்க. கை வந்து இந்த இந்த தோல் படுது இந்த இந்த நேரம் ஏற மாட்டேங்குது. ஆனா உடம்புலாம் கரெக்டா இருக்கு. அதுக்கு என்ன பண்றது?
இப்ப அளவு பிளவுஸ் வந்து அவங்க கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அளவு பிளவுஸ் சரியா இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்னா அளவு பிளவுஸோடைய சென்டர்ல இருந்து தையல் முடிகிற வரைக்கும் எவ்வளவு நீளம் இருக்குன்னு பாத்துக்கணும்.
ஆ.
கரெக்டா இழுத்துக்கணும்.
ஆம்கோல் மட்டும் ஆம்கோல் மட்டும் பிடிக்குது, மற்ற பிளவுஸ் எல்லாம் சரியா இருக்குது.
ம் அதான் ஒண்ணு, அளவு பிளவுஸ்ல சரியா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை அளவு பிளவுஸ்ல இந்த மாதிரி மிஸ்டேக் இருக்குன்னா அவங்களுடைய ஆம்கோல் அளவு இயற்கையான அளவு சுற்றளவு அளவு எடுத்துக்கோங்க.
ம்.
அதாவது இங்க ஷோல்டர்ல இருந்து இந்த இது சுற்றளவு கரெக்டா நீங்க எடுத்துக்கிட்டு கையை தூக்கி கையை இப்படி தூக்கிட்டு கரெக்டா இந்த ஆம்கோல் அளவு அளவு எடுத்துட்டு அதுல இருந்து ஒரு ஒரு இன்ச்சு கூடுதலா வச்சுக்கோங்க.
ம். எப்படி கையை தூக்கிட்டே இருக்கணும். ஆ.
ஏன்னா அந்த அளவு அப்படியே வச்சோம்னா ஜாக்கெட் போட முடியாது.
ம்.
ஏன் அந்த அளவு அப்படியே வைக்க முடியாதுன்னா இந்த ஆம்கோல்ல இருந்து இந்த அளவு நம்ம ஏத்தும் போது இதை விட இது கூட இருக்கும்.
ம்.
அப்ப கையை அவங்க ஏத்தி போடுவையில இந்த அளவு ஏத்துல இங்க பிடிக்கும்.
ம்.
அதே மாதிரி இங்க கரெக்டா உட்காரையில நம்ம ஏற்கனவே ஷோல்டர் கம்மியா தான் வைப்போம் பிளவுஸ்க்கு.
ம்.
அப்ப அதுக்கு கொஞ்சம் லூஸ் இருந்தா தான் கரெக்டா ஷோல்டர் உட்காரும். அப்படி வைக்கையில நீங்க கால் இன்ச்சு அரை இன்ச்சு கூட வச்சாதான் கரெக்டா இருக்கும். ஒரு ஃபிளீட் வர அளவுக்கு லூஸ் இருந்தா தான் கையை தூக்கும் போது வைக்கும் போது அவங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். அதை விட்டுட்டு எனக்கு கரெக்டா வச்சோம் அப்படின்னா ஆம்கோல் கிட்ட கரெக்டா இருந்தாலுமே அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். அதனால எப்பயுமே ஆம்கோல்ல இருந்து நம்ம எடுக்கிற அளவுக்கு உதாரணத்துக்கு பதினாறு இன்ச்சு இருக்கு அப்படின்னா அது ஒரு பதினெட்டு இன்ச்சு, ஒரு ப பதினா பதினேழு இன்ச்சுன்னு கணக்கு வச்சுக்கோங்க. பதினெட்டு தேவையில்லை, பதினேழு கூட போதும். அந்த அளவுக்கு நீங்க வச்சுட்டீங்கன்னா ஆம்கோல் சுற்றளவு கரெக்டா வந்துடும். அந்த ஆம்கோல் சுற்றளவு சரியா இருக்கான்னு தச்சதுக்கு அப்புறம் ஒருக்கா செக் பண்ணிக்கணும். ஏன்னா வெட்டும் போது நம்ம அளந்து கரெக்டா வெட்டிடுவோம். சில நேரங்கள்ல வந்து பாடி லூசு முன்ன பின்ன தைக்க கொள்ளையில அந்த ஆம்கோல் அளவும் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆம்கோல் அளவு சரியா இருக்கான்னு நீங்க கை ஜாயின் பண்ணும்போது ஒருக்கா நீங்க பாத்துக்கிட்டு இது பண்ணுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், ஆம்கோலுடைய அளவு நிறைய பேருக்கு பிடிக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இப்ப எல்லாருக்கும் ஃபேஷனா நெட்டு தையல் போடுறதுக்கான இது இருக்கு.
ஆமா.
ஏன்னா நெட்டு தையல் போட்டோம்னா தேவைக்குன்னா பிரிச்சு விட்டுக்கலாம், பாடியில இருந்து கை வரைக்கும் நெட்டா தையல் போடுறதா இன்னைக்கு ஃபேஷனா இருக்கு. ஆனா அந்த காலகட்டங்கள்ல பழைய ஆரம்பத்துல உள்ள டெய்லர்ஸ் எல்லாம் அப்படி தைக்க மாட்டாங்க.
ம்.
ஜென்ஸ் டெய்லர் எல்லாருமே கை தனியா தான் தைப்பாங்க. ஏன்னா கை தனியா தைச்சாதான் ஆம்கோலுடைய சுற்றளவு கரெக்டா உட்காரும்.
ம்.
இன்னொன்னு வந்து பாடிக்கும் கைக்கும் தனித்தனியா தும்பு இருந்தா தான் அது வந்து உங்களுக்கு போறதுக்கு ஈஸியா இருக்கும், நல்லாவும் இருக்கும் பாக்குறதுக்கு.
ம்.
நெட்டா நீங்க தும்பு நீங்க இது பண்ணி வெட்டினீங்க அப்படின்னா தை தும்பு வந்து ரெண்டு பக்கம் இழுக்கிறதுனால சைடு சரியா உட்காராது. அது நீங்க தச்சு முடிச்சு நீங்க வச்சு பார்த்தாலே அது தெரியும்.
ம்.
நீங்க கையை தனித்தனியா தைங்க, அக்யூரேட்டா வரும். ஆம்கோல் அளவு எடுத்து அளவு சரியா இருக்கான்னு செக் பண்ணிட்டு நீங்க கையை தனித்தனியா தைங்க. பாடியெல்லாம் தச்சு முடிச்சுட்டு கையெல்லாம் தனித்தனியா தச்சுட்டு தும்பு மட்டும் சேராத அளவுக்கு மடக்கி நீங்க ரோல் பண்ணி தைங்க, அக்யூரேட்டா இருக்கும். ஜென்ஸ் கோட்டுக்கே கை சேர்ந்து வராது, தனித்தனியா தான் வரும்.
ம்.
சஃபாரிக்கு தனித்தனியா தான் வரும். சாதாரண நீங்க வீட்டுல ஜென்ஸ் போற டிஷர்ட்லயே கை தனியா தான் வரும்.
ம்.
ஏன்னா கை எப்பயுமே தனியா தான் வெட்டுவாங்க, தனியா தான் தைக்கணும்.
ம்.
இது இங்க சௌரியத்துக்காக தையலை வந்து நெட்டா பிரிக்கலாங்கிற சௌரியத்துக்காகத்தான் அப்படி தைக்கிறாங்களே ஒழிய அதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. அதை அப்படி தைக்கிறதுனால பினிஷிங் தான் இருக்காது.
ம்.
பாக்குறதுக்கு வேணா தைக்கிறதுக்கு வேணா இதா தெரியும். ஆனா கையை தனித்தனியா தைச்சீங்கன்னா அந்த ஆம்கோல் டைட் வராது, சோல்டு சுருக்கம் வராது, முன்பக்கம் பட்டி வந்து திருகாது, அக்யூரேட்டா இருக்கும்.
ம்.
ஆனா அப்படித்தான் தைக்கணும். இப்ப யாரும் அதை ஏத்துக்கிறது இல்லாதனால வேற வழி இல்லாம எல்லாருமே அப்படி தைக்கிறோம். அதனால அதை வந்து என்ன செய்யுங்க, தனித்தனியா தைங்க, எந்த ஒரு மிஸ்டேக் வராது. ஒரு பிளவுஸ் நீங்க தச்சு காட்டுங்க கஸ்டமர்கிட்ட, அவங்க போட்டு பார்த்து அவங்களே சொல்லுவாங்க சரியா இருக்குன்னு சொல்லுவாங்க. கையை நம்ம தும்ப நம்ம சேர்த்து இப்படி தைக்கிறதுனாலதான் நமக்கு வந்து அந்த ஆம்கோலுடைய டைட்னஸ் வந்து வருது. இப்ப இந்த தையல் மொத்தமா தைக்கிறதுனால இதோடைய நீங்க மாட்டும் போது உங்களுக்கு அது தனி வித்தியாசம் தனியா தெரியும்.
ம். ம். ம்.
இப்ப நீங்க இழுக்கையில இந்த கை வந்து நீங்க போடையில இப்ப வந்து அந்த கை வந்து இப்ப இழுத்துக்கிட்டு இருக்கு.
ம்.
இப்ப இது வந்து ஆம்கோலுடைய சுற்றளவை குறைச்சிருச்சு.
ஆ. ஆ.
இது நீங்க தனித்தனியா தைக்கையில ஆம்கோல் கரெக்டா உட்காரும். இந்த கை வந்து இப்படி நீட்டா இப்படி திருகாம நீட்டா வந்து உட்காரும்.
ம்.
இப்ப அந்த தெரியுதா, இப்படி தூக்கணுமா தெரியுதுல?
ம். ஆ. ஆமா.
இது அப்படி தெரியாது.
ஆ.
பாடி லூசும் கையும் தனியா தெரியும்.
ஆ.
இப்படி போட்டீங்கன்னா அக்யூரேட்டா அப்படி நேரா அப்படி இருக்கும். இந்த இதுல எங்க சுருக்கமும் இருக்காது. இப்ப ஏன் இழுக்குது அப்படின்னா நெட்டா போறதுனால இழுக்குது.
ம். ஆ.
இப்ப எல்லாரும் அப்படி கேட்கறதுனால தைக்கிறோம். ஆனா இப்படி தைக்கிறது பெரிய மிஸ்டேக். இப்படி தைக்க கூடாது.
ம்.
இது வந்து துணி தனியா தான் இருக்கணும். இந்த இப்ப தும் தும்பு வந்து இப்ப இழுக்குது. இந்த தும்பு எவ்வளவு தூரம் இழுத்துக்குன்னு பாருங்க.
ம். ஆமா.
ஒன்றரை இன்ச்சு ஒன்னே முக்கால் இன்ச்சு தும்பு கீழே இழுக்கிறதுனால உங்களுக்கு வந்து சரியா ஆம்போல் கிட்ட அந்த டைட்டு கிடைக்கிறதுனால ஆம்போல் நீங்க சரியா வச்சிருந்தாலும் சரியா உட்காராது.
ம். சரி.
நீங்க அளவு சுற்றளவு சரியா வச்சிருந்தாலுமே இப்படி தையல் போடையில பினிஷிங் வராது.
ம்.
உங்களுக்கு நீங்களே தைக்கும் போது கூட தனித்தனியா தைச்சு நீங்க போட்டு பாருங்க.
ம்.
அப்ப நான் சொன்ன வித்தியாசம் தெரியுதான்னு பாருங்க.
சரி.